ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் நான் சொல்லியிருப்பேன், இது மாதிரி இன்னொரு இடத்துக்கு போகிறோம், சஸ்பென்ஸாக போகிறோம் அப்படின்னு. நேற்றுக்கு வந்து கொல்லிமலை ஹில்ஸ் போயிருந்தோம். இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா hogenakkal வந்திருக்கோம். எஸ், போன வருஷம் இந்நேரம் hogenakkal வந்திருந்தோம்.
ஆனால் இது எங்களுக்கு பிளானே இல்லைங்க இந்த இடத்துக்கு வர்றதா. நேற்று பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கே அருவிலாம் கம்மியாக இருக்கவும் என்னடா இது வந்து இப்படி ஏமாந்துட்டோமே, தண்ணி கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எங்கே போகலாம் அப்படின்ட்டு ஒரு திடீர்னு பிளான் போட்டு hogenakkal வந்தாச்சுங்க.
கொல்லிமலைக்கு போயிருந்தோம் இல்லையா? ஸோ கொல்லிமலையிலேருந்து அங்கே ஒரு ரூம் எடுத்து பக்கத்தில் ஸ்டே, நாமக்கல்ல ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து இப்போ கொல்லிமலை ட்ரிப் ஆரம்பிச்சிருக்கோம். அர்ஜுன், ஜீவிதா எல்லாமே முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். நீ நம்ம hogenakkal போயிட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதான், மீதி இல்லைன்னா அங்கே போய் காமிக்கிறேன்.
காலையில் 7 மணிக்கு கிளம்பணும். இடையில டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு இந்த இடத்த ரீச் ஆகிறதுக்கு 11 மணி ஆயிடுச்சுங்க.
எஸ், சரி, ஓகே, டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
சரி ஓகே, வனவிலங்குகள்லாம் இருக்கும், பார்த்து போகலாம். வெளியில் நிற்காம உள்ளே போயிடலாம்.
ஆமாம், மிருகங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம பார்த்து சேஃபாக தான் போகணும். வாங்க போகலாம். ஃபைனலாக எல்லா பேரும் hogenakkal வந்துட்டோம். வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை வந்து சாப்பாடு வேலை.
சாப்பாட்டு வேலை.
ஏன்னா நம்ம போய் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும் இல்லையா? ஓரத்தில் வாங்க. சமைக்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் அங்கே அக்கா இருக்காங்க பாருங்க, அவங்க நாங்கள் நல்லா சமைச்சு தரேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ சொல்லியிருக்கோம், நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் இங்கே வருவாங்க, அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கன்னு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. அவங்களோட நம்பர்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அப்புறம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து மீன் வாங்க போகிறோம். பக்கத்துலேயே அக்கா மீன் நல்ல மீனாக வாங்கி கொடுத்துருவீங்களா? பார்த்துங்க, நல்ல மீனாக வாங்கி, முள் இல்லாத மீனாக, பிள்ளைங்களாம் நிறைய இருக்குது, முள் இல்லாத மீனாக வாங்கி அவங்கள்ட்டே கொடுத்தோம் அப்படின்னா சமைச்சிருவாங்க. ஸோ அடிஷ்னலாக நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா சிக்கன் மட்டும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்கோம், 65 போடுற மாதிரி. ஸோ ஒரு 8 பேர்லேருந்து 10 பேர் இருக்கும். என்னென்ன வேணும்னோ, அதாவது மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், ஒயிட் ரைஸு, இது எல்லாமே மிக்சி இந்த மாதிரி இல்லாமல் நம்ம கையிலேயே என்ன சொல்கிறது, அம்மியிலேயே அரைச்சி கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணுவாங்க.
ஆட்டி
உரல் ஆட்டி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். கொஞ்சம் இல்லை, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த hogenakkal அருவியில் அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றப்ப அதோட ஃபீலே தனி. ஸோ இவங்கள்ட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். சரி, எல்லாம் வாங்க போகலாம். அக்கா வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் நம்மளோட ஃபாலோவர்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடையை தாண்டி போனேன். இவங்க சடனாக பின்னாடி வராங்க. ஏங்க நீங்கள் இன்ஸ்டா வீடியோ YouTube தானே? ஆமாங்க, நான் உங்கள் ஃபாலோவர்ஸுங்க. அடடா, ஐயோ சாரிங்க அப்படின்ட்டு
இங்க சூப்பரா ஒரு ஜூஸ் செம்மையா போட்டு கொடுத்துருக்காங்க எங்களுக்காக ஸ்பெஷலா.
அங்கிட்டு ஜூஸ் சாப்பிட்டாச்சு. பட் இருந்தாலும் இவங்களுக்கான நம்ம ஜூஸ் வாங்கி சாப்பிட்றோம். ஸோ ரொம்ப அன்பாக தராங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா வெயில் அதிகமா இருக்குங்க. இப்போ எத்தனை ஜூஸ் வேணாலும் குடிக்கலாம் போல இருக்கு. இன்னும் எத்தனை ஃபாலோவர்ஸ் வரிசையா இருக்காங்கன்னு தெரியல. போற வழியெல்லாம் நான் ஜூஸா குடிச்சிட்டு போறேன்.
காசு கொடுக்கணும் கௌரி, ஓசியில் குடிக்கிறது தெரியாது, தெரியுதா?
வீட்டுக்கு கூப்பிடுறேன்,
ஐயோ ஏங்க, நானே நேற்றுக்கு நைட்டு கொல்லிமலையிலேருந்து ரூம் புக் பண்ணிட்டு அப்படியே பாருங்க, காலைல 10 மணிக்கு வர வேண்டியது லேட் ஆயிருச்சு.
செம்ம டயர்டுங்க, லேட் ஆயிடுச்சு வேற இங்க வந்தது.
எனக்கு இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் ஜூஸ் குடிக்க முடியல, அவ்வளோ வேர்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏங்க எனக்கு மட்டும் ரெண்டுங்க.
இவங்க இந்த கூல் ட்ரிங்க்ஸ் வித்துட்டு எப்படி இங்கே இருந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரிலங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஹாட்டாக இருக்குது, வெக்க தாங்க முடியல. இந்த வெக்கையில் நிட்டு ஒரு ஜூஸ் 20 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு அதை விற்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
இவங்க கிட்ட ஜூஸ் கொடுங்க. இங்க இருக்க ஸ்பெஷல் எனக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க, அதனால எக்ஸ்ட்ரா தான் பேசி ஆகணும். அக்கா மீன் கொடுங்க. எவ்வளோங்க்கா?
அதான் 130 ரூபா சொன்னா 100 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
பரவாயில்ல கொடுங்க, அப்புறம் உங்கள்கிட்ட வந்து வாங்குறோம்ல.
மஞ்சா.
ஏங்க நல்லா உயிர் மீனா இருக்குங்க. எல்லாம்
போடுங்கம்மா, ஒரு 3 கிலோ போடுங்கம்மா. போடுங்க, 3 கிலோ போடுங்க.
அப்படிதான் பேசுவார் உங்களை மாதிரி.
கௌரி ஓகே தானே? கௌரி ஓகே, நம்ம க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போகலாமா?
ஆ ஓகேங்க, எல்லாம் வெட்டுறதுக்கு எடுத்துட்டு போலாம்.
அதான் வெட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஆயில் மசாஜ் வந்துட்டோம், நல்லா இருக்குங்க. இந்த இடத்துல வந்து இங்கே பாருங்க, பக்கத்துல பாருங்க, அருவி மாதிரி தண்ணி ஓடுது பாருங்க. இந்த மாதிரி இடத்துல ஒரு ஆயில் மசாஜை பண்ணிட்டு அருவியில குளிச்சுட்டு மீன் குழம்ப சாப்பிட்டு படகு சவாரி போயிட்டு அப்படி கார்ல உட்காந்தோம்னு வைங்க, தலைக்கு மேல அப்படியே சிட்டுக்குருவி பறக்கிற மாதிரி இருக்கும்.
கும்முன்னு தூக்கம் வரும்.
நல்லா இருக்கும், வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அண்ணன் வந்து இப்ப எப்படி ஃபுல் மசாஜ் பண்ணலாமா இல்ல செமி மசாஜ் பண்ணலாமான்னு கேட்டாரு. ஃபுல் மசாஜே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவர் பண்ற விதமே நமக்கு தூக்கம் வந்துட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
ஹேங்கிங்.
ஓகேங்களா? எப்படி சார்?
அசதியிலே தூங்கிடுவாங்களோ?
போடு பார்த்ததே காகி.
அப்படியே படுத்து இங்க இருந்தே ஒரு போட்டோ எடுக்கலாம், நல்லா இருக்கு மிஸ்.
அம்மா
ஏய் கேமரா இருக்கு. ஏய் அங்கதான் குழி இருக்கு.
ஃபைனலாக குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா,
அப்பா எவ்வளோ தண்ணி கொட்டுது. அதை விட்டு வெளியில வர மனசே இல்லைங்க, அங்கேயே நிக்கணும் போல இருக்கு.
இங்கே பாருங்க, குளிச்சதுக்கப்புறம் வேர்த்து ஊற்றுது. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, சமைச்சு வச்சுருப்பாங்க, அதை போய் சாப்பிட தான் போயிட்டு இருக்கோம்.
ஆனா செம்ம பசி வந்துருச்சுங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பசி இல்லை, இப்ப அப்படி பசி.
ஜிவி எப்படி இருக்கு குளிச்ச எக்ஸ்பீரியன்ஸு?
செம்ம ஜாலியா இருந்துச்சு. வர ஆனா ரெக்கார்ட் பண்றீங்களா?
ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. கொல்லிமலை ஹில்ஸுக்கு இங்கே தேவலாமா?
ஐயோ எவ்வளவு தேவலாம், நிறைய நிறைய ட்ரிபிள் ட்ரிபிள் மடங்கெல்லாம் வந்துட்டு செம்ம சூப்பரா இருந்துச்சு. தண்ணியில இருந்து வெளில சத்தியமா வர மனசே இல்ல, வேற வழியே இல்ல, வயிறு பசி கொள்ளுது.
அப்படியே அருவி அப்படியே ஆட் பறிச்சுட்டு அப்படியே கொட்டுது. அப்பா இங்க இருக்க யாரோ தலையில தப்ப டப்ப டவன்னு போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு தண்ணி ஊத்துறது, அப்படிதான் இருந்துச்சு.
ஓடி ஓடி குளிச்சுக்கிட்டே வந்தோம்.
ஆமாங்க.
ஸோ இப்போ போயிட்டு நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு கருவாடா?
எங்க எங்க கருவாடு வாங்கலாங்க. ஆமாங்க, இங்க கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும் கருவாடுலாம். கருவாடு வாங்கியாச்சுங்க.
சரி ஓகே போவோமா?
போலாம். இங்க வந்தா மறக்காம எல்லாருமே கருவாடு வாங்கிருங்க, ஏன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு.
அவர் மூஞ்ச பார்த்துட்டே இருக்க, அவர் காசை கொடு முதல்ல. எவ்வளோ கருவாடு எவ்வளோ?
கொடுக்குறேன், கொடுங்க காசு. 100 ரூபாங்க படியே, 100 ரூபாங்க. இவ்வளோ பெரிய படி.
சரி ஓகே கொடுத்துறியா தங்கம், வாங்கி.
என்கிட்ட எங்கெங்க காசு இருக்கு? காசு கொடுங்க.
ஆனால் கௌரி, கருவாடு இவ்வளோ கருவாடு 100 ரூபாய்க்கு தேவலாமே, எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
என்னத்தை கட்டுப்படி ஆகுது? இங்கே பிடிச்சி காய வச்சு இங்கே வச்சு விற்கிறாரு.
ஆமாம். எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பராக இருக்கு. கொஞ்சம் உப்பு மட்டும் தான் கம்மியாக இருந்துச்சு, போட்டுக்கிட்டோம். செம்மையா இருக்கு.
ஜிவி சாப்பாடு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. So white rice, chicken 65, மீன் வறுவல், அப்புறம் வந்து அங்கிட்ட மீன் குழம்பு தனியாக. சொல்லுங்க, செம்மையா இருக்கா? வேற லெவல். அம்மா சாப்பாடு எப்படி இருக்கு? அவங்க பாருங்க, பாடி பில்டர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. எல்லா பேரும் ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. திருப்தியா இருந்துச்சு சாப்பாடு. சாப்பாடு எப்படிப்பா இருந்துச்சு?
சூப்பர் சூப்பர் சூப்பர்
திருப்தி அங்க எக்ஸ்ட்ரா வேற இருக்குங்க.
கடையில் சாப்பிட்டா கூட இப்படிலாம் இருக்காது.
இங்க பாருங்க, எல்லாமே பார்சல் பண்ணிட்டோம்.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், கௌரியோட புத்தி வந்துருச்சு பாருங்க.
போற வழியிலே சாப்பிட்டுக்குவோம்.
சமைச்சோம், சாப்பிட்டோம், மீதி சாப்பாடு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமைச்சாக்கா வந்துட்டாங்க பாருங்க. இதுதான் இவங்க தான் நமக்கு சமைச்சு கொடுத்தது. பாயெல்லாம் எடுத்து வந்துட்டாங்க பாருங்க. விட்டா பாய், தலாணி, போர்வை எல்லாமே கொடுத்துருவாங்களாட்டு இருக்கு.
சூப்பரா சமைச்சு அசத்திட்டாங்க, செம்மையா இருந்துச்சு. நாங்க எல்லாருமே
ஸோ இவங்களோட நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க, யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க பழகுறதுக்கு. நம்ம வீட்டு அம்மா மாதிரி இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சொல்ல மறந்துட பாருங்க, சாப்பாடு எக்ஸ்ட்ரா மிஞ்சி போயிடுச்சு. வேற
இங்க பாருங்க, ஹோட்டல்ல வாங்குற மாதிரி இந்த கவர் இங்கே விற்கிறாங்க.
ஸோ இது வேற ஒருத்தவங்களா இருந்தால் சாப்பாடுலாம் வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க.
லப்பர் பேண்டு எல்லாமே இருக்கு. அதனால பார்சல்ல கட்டியாச்சு.
கௌரி அப்படி கிடையாது. பாக்கெட்லாம் வந்து 10 10 ரூபா தான் பாக்கெட்டில்.
ஏங்க அந்த அக்காவை இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப வர்ற எல்லாருமே இப்படிதானே, என்ன மாதிரியே அறிவாளியா தான் இருக்காங்களாம், பார்சல் கட்டிடுறாங்களாம்.
சரி ஓகே, டீசெண்டாக பேசிக்கலாம். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா படகு சவாரி போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
ஆனா கிளைமேட் பாத்தீங்கன்னா மழை தூறுதுங்க, பயங்கர காத்து.
கிளைமேட்டு பாருங்க, ஏதோ 6:30 மணின்ற மாதிரி இருக்கு. பட் ஆனால் டைம் வந்து 5 மணி தான். பிரதர் வாங்க பிரதர். ஸோ 5 மணி தான், நம்ம போட் சவாரி போகலாம் பிரதர் இப்போ. சரியா?
கண்டிப்பா.
ஓப்பனில் இருந்தால் போகலாம், ஓப்பன் இல்லாட்டினா ஒன்றும் பண்ண முடியாது. மூஞ்சி சின்னதாக போகுது. போவோம் போவோம் சரியா? ஆ சரி ஓகே, வாங்க போகலாம். ஒரு டிசப்பாயிண்டட் என்ன அப்படின்னா, கடைசி
தனியான் போட வந்தேன் ப்ரோ.
தண்ணி கேன் போட வந்தீங்களா? என்னன்னா படகு இல்லை அப்படின்ட்டாங்க, போட் சவாரி இல்லைன்ட்டாங்க. ஏன்னா மழை பெய்யறனால முடிஞ்சு. ஒரு 1/4 மணி நேரம் இருந்திருக்கலாம் எங்களுக்காக. அந்த மழைக்கு பொறுக்க முடியல, மழை வந்ததுனால பிளான் கேன்சல் ஆயிருச்சு.
நானுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தேன் ரொம்ப.
ஸோ
சரி ஓகே படகு சவாரி போகலாம். ப்ரோ வேற என்னை ஹைப் ஏற்றிட்டாரு. ஆக்சுவலாக இந்த hogenakkal ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா ஹைப்புனால தான்.
ஹைப்னால தான்.
ஆமாம், சரின்ட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு சீரியஸாக.
செம்ம என்ஜாய்மெண்ட்டு
வந்தோம், நல்ல சாப்பாடு, நல்ல மசாஜு, நல்ல ஃபால்ஸு, தரமாக இருந்துச்சு.
பிரதர். ஃபால்ஸு பார்த்தீங்களா? அடி முதுகுலாம் அடி கிழிக்குது,
தரம் தரம். ஆனால் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். அதே.
ஐயோ குரங்கு வந்துடுது.
குரங்கு வந்துடுதா?
மேல உட்காந்து கையில இருக்கிறத புடிங்கிற போது.
சரி ஓகே ஓகேங்க, நம்ம கிளம்ப வேண்டிய
நான் இருக்கேங்க, நீங்க கவலைப்படாம போங்க. நான்
கௌரி இருக்கா, கவலைப்படாதீங்க, எல்லாம் கௌரியோட ஸ்கூல் மட்டும் தான் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் இதோட வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கோம். கௌரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
Okay friends, bye.
பாய்.